பாபநாசம் அருகே 12 லட்சத்து 50 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை
சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் ஐயம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளி ஊராட்சி மில்லத் நகரில்
பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 12 லட்சத்து 50 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில்
புதிய ரேஷன் கடையை பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா திறந்து வைத்தார்.
தொடர்ந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி, சீனி, கோதுமை, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். விழாவில் பாபநாசம் வட்ட வழங்க அலுவலர் சுமதி, ஐயம்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயலாளர் சங்கர், அங்காடி விற்பனையாளர் அறிவழகன், திமுக ஒன்றிய செயலாளர் நாசர், நகரச் செயலாளர்கள் துளசி ஐயா, கபிலன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் முருகன், ஒன்றிய துணைச் செயலாளர் கலியமூர்த்தி, பள்ளிவாசல் தலைவர்கள் நூர் முகம்மது, அக்பர் பாஷா, பேரூராட்சி கவுன்சிலர்கள் பக்கீர் மைதீன், சாதிக் பாட்ஷா, வாலன் சுலைமான் பாட்ஷா, மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா, மாவட்ட தலைவர் ரகமத் அலி, மாவட்ட பொறுப்புக் குழு உறுப்பினர் அசரப் அலி, மாநில செயற்குழு உறுப்பினர் பாரூக் மெகராத், பேரூர் செயலாளர் செல்லப்பா, சக்கராப்பள்ளி நிர்வாகிகள் பாபாஜி, முபாரக், மதர்ஷா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டு மக்களை ஈர்த்தாய், வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காக்க விரைந்து சென்று செயல்பட்டாய். முடியட்டும் பேயாட்சி, இங்கு மலரட்டும் இதயம் நிறைந்த தளபதியே. கருவுற்ற தாய்மார்க்கு 6000 கனிவுடன் உயர்ந்து நின்றாய். இலவச சீருடை புத்தகங்கள்.